நம்ம விவசாயத்துக்கு தேவையான மம்பட்டியை நாமளே ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். மம்பட்டி இல்லாமல் ஒரு வேலையும் பார்க்க முடியலை. ஆல்ரெடி நம்மகிட்ட இருந்துச்சு மம்பட்டி. அது இந்த மாதிரி இருந்துச்சு, கட்டை மாட்டி இந்த மாதிரி கட்டையில் மாட்டினது. அது கலண்டு கலண்டுக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி பற்ற வச்சுட்டா கரெக்டாயிருன்ட்டு நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பற்ற வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம நண்பன் நமக்கு எல்லாம் ஆளினால் அழகுராஜா என் நண்பன். அதோட அவன்கிட்ட எல்லாமே இருக்குது. டக்குன்னு சரிட்டு பற்ற வைப்போம்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டோம். இந்த பற்ற வச்சுக்கிட்டு இருக்கோம்.
இந்த வாரம் அந்த வாரம் அந்த வாரம் சொல்லி நொட்டிட்டான். கடைசியில் சொன்னா வரேன்னு, நான் தீபாவளி முடிஞ்சு வரேன் சொன்னான் கடைசியில்.
நம்ம எல்லாம் பற்ற வச்சுட்டு பார்ப்போம்.
இவ்வளோ கொடுங்க அது கொடுங்க அப்படின்னு ஐடியாலாம் கொடுத்து போனான். வெட்டி பாரு.
மம்பட்டி அடிச்சுட்டான்.
ம். சும்மா வெட்டி பாரு. ஆ மண்ணை பற்றி என்ன ரிசர்ச்சா?
என்ன இது ஆடுது? என்னடா இது?
கணக்கச்சிதமாக செயல்பட வேண்டும். கதவை திறந்த என்னையா அது?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பற்ற வச்சிருந்தோம், ஈரமாக இருந்ததுனால சரியாக பிடிக்கல. அது மறுபடியும் காய வச்சுட்டு மறுபடியும் பற்ற வச்சுக்கிட்டு இருக்கோம். சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடும். இன்னும் எனக்காக ரொம்ப கஷ்டப்படுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லபடியாக செஞ்சு முடிச்சாச்சு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye.